கர்த்தரின் சத்தம், கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். ஓசியா தீர்க்கதரிசன புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் இப்படி சொல்லுகிறது. அவள் பாகால்களுக்கு தூபம் காட்டி தன் நெற்றி பட்டங்களினாலும் தன் ஆபரணங்களினாலும் தன்னை சிங்காரித்துக் கொண்டு தன் நேசரை பின்தொடர்ந்து என்னை மறந்து போன நாட்களின் நிமித்தம் அவளை விசாரிப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். இன்னைக்கு ஆண்டவருடைய சத்தம் என்ன சொல்லுகிறது அப்படின்னா, அவளை விசாரிப்பேன். யாரை விசாரிப்பேன்? இந்த வசனம் மிக தெளிவாய் சொல்லுகிறது. உன்னுடைய கடந்த கால வாழ்க்கையில் தேவனுக்கு விரோதமாக எப்படியெல்லாம் இருந்தது, தேவனுக்கு பிரியமற்ற செயல்கள் என்னெல்லாம் இருந்துச்சு, நீ எப்படியெல்லாம் உன்னை சிங்காரித்துக் கொண்டாய், எவைகளையெல்லாம் நீ அழகு என்று எண்ணிக்கொண்டாய், எவைகளிலெல்லாம் நீ பிரியப்பட்டு நீ அதற்கு பின்னதாக ஓடினாய், இதெல்லாம் மனசுல வச்ச நம்முடைய ஆண்டவர் ஒரு பதம் அதுல வருது பாருங்க, என்னை மறந்து போன நாட்களின் நிமித்தம். அதான் முக்கியம். சில நேரங்கள்ல ஆண்டவரை மறந்துருதோம். உலகம்தான் வாழ்க்கை, உலக உல்லாசம்தான் வாழ்க்கை அப்படிங்கிற எண்ணம் நமக்குள்ள வந்து விடுகிறது. எனவே ஆண்டவர் சொல்லுகிறார், ஆண்டவரை மறந்து போன நாட்களின் நிமித்தம் அவளை விசாரிப்பேன். அதனாலதான் ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம எப்பவும் அவருடைய நினைவா இருக்கணும், அவருடைய ஞாபகமா இருக்கணும், நம்முடைய உள்ளமெல்லாம் அவருடைய சிந்தையா இருக்கணும். இன்னைக்கு நம்ம சிந்தெல்லாம் வேலையில இருக்கு, அல்லது விளையாட்டுல இருக்கு, அது எப்படி சம்பாதிக்கலாங்கிற சம்பாத்தியத்துல இருக்கு, எப்படி மக்கள் முன்னால நம்ம பேரை பிரஸ்தாபப்படுத்தலாம் அப்படின்னு இருக்குது, எப்படி நம்முடைய படங்கள் எல்லாம் எப்படி விளம்பரப்படுத்தலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா வசனம் என்ன சொல்லுதுன்னா, நான் அவரை மறந்து போன நாட்களாக நான் செயல்படுவேனே என்றால் ஆண்டவர் அது நிமித்தம் நம்மை விசாரிப்பார். நம்மை விசாரிக்கிறவர் இருக்கிறார். கண்டும் காணாமல் போகிற தேவன் அல்ல. நம்ம மறுபடியும் அவருக்கு விருப்பமான காரியங்களை செய்வதற்காக நம் மீது கரிசனையோடு இருக்கிறார். கண்களை மூடுவோமே. நல்ல ஆண்டவரே, எந்த நிலையிலும் நாங்கள் உம்மை மறந்து போகாதபடி எங்களை காத்துக்கொள்ளும். ஏன்னா நீர் எங்களை விசாரிக்கிறீர். எத்தனை சந்தர்ப்பங்களை கொடுத்து எங்களை விசாரிக்கிறீர் என்பதை உணர்ந்து உமக்கு பிரியமான காரியங்களை செய்ய எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.